எல்லா லக்னக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லது ஒருத்தர் இருப்பார், கெட்டது ஒருத்தர் இருப்பார். ஸோ அவர்களையெல்லாம் நம்ம எப்படி கையாண்டு நம்ம இயக்கிறோமோ அப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் பிரதிபலங்களை கொடுப்பார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 27 நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த நட்சத்திரமும் கெடுதல் கிடையாது, எந்த நட்சத்திரமும் நன்மையும் கிடையாது. நல்லதும் கெட்டதும் எல்லா நட்சத்திரமுமே கலந்து கலந்து இருக்குது. ராசிலையும் இருக்குது, திதிலையும் இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துலேயும் இருக்குது. சரி, அப்போது போன பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மேஷ லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், மீன லக்னத்தை பற்றி சொல்லியிருந்தோம். யார்கிட்ட இருந்து விலகி இருக்கணும், யார் உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பார் அதிகமாக அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த லக்னத்தில் வந்து உங்களுக்கு யார் அதிகமாக பிரச்சனைகள் வரும், யார் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக வரும்? ரிஷப லக்னத்துக்கு, அதுக்கடுத்தது மிதுன லக்னத்துக்கு, அதுக்கடுத்தது கன்னி லக்னத்துக்கு, துலாம் லக்னத்துக்கு. இந்த 4 லக்னத்துக்கு வந்து யாருக்கிட்ட இருந்து நீங்கள் தள்ளி இருக்கணும், யார் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரும், யாரால் உங்களுக்கு தொந்தரவுகள் வரும், ஸோ இந்த லக்னக்காரங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த தசை நடக்கும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறோம். ரிஷபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்திர ராசி, 4 கால் ராசி. இந்த ஸ்திர ராசி வந்து காலபுருஷனுக்கு 2ஆம் உடைய வீடு, அதிபதி சுக்கிரனாக இருந்தாலுமே இந்த ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகாதிபதி சனி பகவான் தான். அப்போ ரிஷபத்துக்கு வந்து இந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து நான் பேசிட்டு இருக்கேன், ராசியை பற்றி நான் பேசவே கிடையாது. ஸோ அந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகாதிபதியும் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன் புதன் சனியாக இருந்தாலுமே கூட இவர் எந்த அளவுக்கு லைஃப்பில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லாம் பெரிய லெவலில் போய்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கீழ் தொப்புன்னு கீழே விழுந்து எந்த பக்கம் வந்து நம்ம விழுந்தோம் எந்த பக்கம் தூக்கிட்டு வர்றதுக்கு ஆளே கிடையாது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிடப்பில் கிணத்துல போட்ட கல் மாதிரி உட்காந்துருப்பாங்க சில பேர் ரிஷபராசிக்காரர்கள்லாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாங்கு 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 மாங்குன்னு உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க, காளை மாடு மாதிரி உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த காளை மாடுக்கு என்ன பண்ணணும், நல்லா வேலை செஞ்சுட்டு ஏதாவது ஒரு தீனியை போட்டு நல்லா காரத்தை போட்டு நொறுக்கிட்டே இருக்கும், தின்னுக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒன்று. அப்புறம் ரிஷபராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணவு பிரியர்கள் தின்னுக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது காரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தின்னுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்பாங்க. அப்போ வேலை செய்யக்கூடிய ஆளுங்கள்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக நல்லா ஹார்ட் ஒர்க் காளை மாடு மாதிரி வேலை செய்கிற ஆள் யாருன்னா ரிஷபராசி தான். ஆனால் இவர்களுக்கு என்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா யார் மூலியமாக இவருக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரன் குரு செவ்வாய் மூலியமாகத்தான் பிரச்சனை வரும். அதாவது சந்திர கிரகத்தின் மூலியமாக, குரு கிரகத்தின் மூலியமாக, செவ்வாய் கிரகத்தின் மூலியமாகத்தான் பிரச்சனைகள் வரும். ஏன்னா இவர்கள் தான் வந்து மாரகாதிபதியாக வராங்க. ஸோ இது மட்டுமே வந்து நான் சொல்லலை, இந்த லக்னத்துக்கு இந்த மாதிரி கிரகத்தின் மூலியமாக பிரச்சனை வருங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிங்க. இதை தவிர நிறைய விஷயங்கள் ஜாதகங்கள் உண்டு. அப்போ ஒரு ஜாதகத்துக்கு வந்து நல்லது கொடுக்குற யார், கெட்டது கொடுக்குற ஆள் யாருன்னு தெரிஞ்சால்தான் நீங்கள் அதை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதை எப்படி சரி பண்ணுறது, எப்படி உங்கள் ஜாதகத்தை அவர் எப்படி கொண்டு போவார், எந்த பாவத்திலேருந்து நடத்துகிறாரு, எங்கேருந்து ஆட்சி நடத்துகிறாரு, எதனால் இந்த பிரச்சனைகள் வருதுங்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு தெளிவாகவே நீங்கள் கண்ணோட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியும். சும்மா மேலே போட்டோம் இதில் 4ல் இருக்காரு, 10ல் இருக்காரு, 10ல் இருக்காரு, இங்கே மறைஞ்சு போச்சு, அங்கே அரைஞ்சு போச்சு, இங்கே அஷ்டமாதி ஆகி போச்சு, இங்கே நஷ்டமாகி போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது, ரிசல்ட் ஒன்றும் வராது.
அப்போ ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்தில் சந்திரன், குரு, செவ்வாய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாரகாதிபதியாக திசை வருது. ஸோ இந்த திசை நடக்கும்போது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரேக் சர்க்கிள் இருக்கும். இந்த மாதிரி சர்க்கிள் மூலிமா தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். மிக முக்கியமாக ரிஷபம் வந்து சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால இந்த ரிஷபம் வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து உச்சமாகிறார், அதுதான் ஒரு விஷயம். ஸோ அதனால் அந்த ரொமான்டிக்கு எல்லாம் ஆளுங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ரிஷபராசிக்காரங்கன்னு சொல்லலாம். காரணம் என்ன இருந்ததுன்னா, அதுக்கு வந்து சுக்கிரன் களத்திரக்காரங்கனாக வராரு, சுக்கிரன் வந்து யோகா இது வரார், சுக்கிரனுடைய வீடு இல்லையா. அது மட்டும் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல சந்திரன் வேற இதாக வரும், அவருடைய பர்த் பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரிஷபத்தில் தான் இருக்கும். ஸோ அப்போது இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவர்களுடைய மூன்றாவது பாலினம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மூன்றாவது பாலினம் சம்மந்தப்பட்ட பெண்கள். அதே சமயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறருடைய குடும்பத்தில் தலையீடு, அதாவது பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தலையீடு, இதெல்லாம் வச்சுக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு, ஸோ சாபத்தை வாங்கக்கூடாது, பெரியோர்களை மதித்து நடக்கிறது ரிஷபத்துக்கு நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், ஸோ சொத்துக்களை அபகரிப்பது, சொத்துக்காக சண்டை போடுவது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, கடன், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களை அதிகமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது ரிஷபராசிக்காரர்கள், ரிஷப லக்னக்காரர்கள். ஸோ உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா சந்திரன் குரு செவ்வாய் மூலியமாக தான் பிரச்சனை வரும், சரியா? அதை நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கணும். ஸோ மீதியெல்லாம் உங்கள் ஜாதகத்தை வச்சு சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ இந்த தெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் போய் இப்போ பாருங்க, ரிஷபராசிக்காரர்களை போய் வந்து செவ்வாயை போய் ஆக்டிவேட் பண்ணுறதோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா குரு சந்திரன் குரு அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரும். இப்போ ரிஷபராசிக்காரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பதி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோகாதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன், புதன், சனி. சரியா? இவங்க வந்து நல்லது பண்ணுறாளுங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரன், குரு, செவ்வாய். அப்போ இவங்கெல்லாம் திருப்பதி போயிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பாருங்க ரிஷபராசிக்காரர்கள் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தே தீரும். ஏன்னா அங்கே சந்திரன், இங்கே இவங்களுக்கு வந்து யோகாதிபதி சனி. அப்போ சனி சந்திரன் சேர்ந்துச்சு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் அங்கே இடத்துல இவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து உருவாயிரும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ இவங்களுடைய ரிஷப லக்னத்துக்கு யார் நல்லவங்க அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் போகிறது நல்லது. ஸோ அதனால் வந்து திருப்பதி போகக்கூடாதுங்கிறலாம் நான் சொல்ல வரல, யார் வேணாலும் திருப்பதிக்கு போகலாம். ஏன்னா பர்டிகுலராக வந்து ரிஷப லக்னக்காரர்களுக்கு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி சனி இல்லையா, அந்த சனியும் அங்கே சந்திரனும் அங்கே இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கான்ட்ரவர்சியானது உருவாகும். ஸோ அப்போ அந்த பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி தான் நீங்கள் தாராளமாக போகலாம், போயிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஏன்னா உங்களுக்கு வந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன், செவ்வாய் இங்கே உங்களுக்கு யோகாதிபதி யாரு? சனி. அப்போ செவ்வாயோட சேரும்போது என்ன ஆகுது அந்த இடத்துல? போராட்டம், லைஃப்பில் பிரச்சனைகள் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன், சனி சந்திரன் பிரச்சனை, சனி செவ்வாய் பிரச்சனை, அடுத்து சனி குரு. அப்போது நிறைய பக்குவப்பட வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ரிஷபத்துக்கு பண்ணி கொடுத்துருவார். ரிஷபத்தை பற்றி எவ்வளோ பேச வேண்டியதாக இருக்குது.
சரி, அடுத்தது மிதுன லக்னக்காரர்கள் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன லக்னக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னா சூரியன் செவ்வாய் குரு தான் வந்து பிரச்சனை கொடுக்குற ஆளுங்க. சூரியன் செவ்வாய் குரு பிரச்சனை கொடுக்குற ஆளுங்க. அப்போ மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் சம்மந்தப்பட்ட கிரகங்கள், அதாவது சூரிய தசை நடக்கும் பொழுதோ இல்லை செவ்வாய் தசை நடக்கும் போதோ குரு தசை நடக்கும் போதோ சர்வ ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா மிதுன லக்னத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். அப்போ மிதுன லக்னத்துக்கு யார் நல்லது பண்ணுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா குருவும் சுக்கிரனும் சனியும் நல்லது பண்ணுவாங்க. அதே மாதிரி எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கொடுக்குற ஆளுங்கன்னு பார்க்கும்போது மிதுன லக்னத்துக்கு சூரியன் செவ்வாய் குரு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை கொடுக்குற ஆளுங்களாக இருப்பாங்க. ஸோ இது லக்னத்துக்குள்ளே போனோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம பேசலாம். ஸோ இந்த கிரகம் இப்போ உங்களுக்கு வந்து சூரிய தசை நடக்குதோ செவ்வாய் தசை நடந்தாலும் சரி குரு தசை நடந்தாலும் சரி மிதுன லக்னக்காரங்களும் கண்டிப்பாக பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு இந்த கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்ததுன்னா நீங்கள் தப்பிச்சிங்க. சப்போஸ் மறைவு ஸ்தானத்தில் போய் மாட்டுனுச்சு அப்படின்னா நீங்கள் காலி, மிதுன லக்னக்காரர்கள் முடிவு பண்ணிக்கிங்க. அப்போது 3, 6, 8, 12 வந்து சூரியன் செவ்வாய் குரு உட்காந்துருந்தது அப்படின்னா நீங்கள் தொலைஞ்சிங்கன்னு அர்த்தம். அதனால் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம் மிதுன லக்னக்காரர்கள். அதுக்கு அடுத்ததாக வந்து கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகாதிபதி யார் இவங்களுக்கு பிரச்சனை கொடுக்குற ஆளுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்துக்கு வந்து சந்திரன் குரு செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நபர்களாக உள்ள வருவார்கள். நான் திரும்பி சொல்கிறேன், இந்த யோகாதிபதிகள் இதெல்லாம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் பிறப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் உங்கள் ஜாதகத்தை நல்லா வச்சுக்கிற ஆளுங்க, இவங்க தான் உங்கள் வாழ்க்கையை வெளிச்சத்தை கொடுக்குற ஆளுங்க. இவங்களை நீங்கள் கெட்டியாக வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்பவுமே உங்களுக்கு தசாபக்தி நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி இவங்களை நீங்கள் நல்லபடியாக வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போது இந்த கன்னி லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் குரு செவ்வாய் அப்படிங்கும்போது கன்னி லக்னத்துக்கு அதிபதி யாருன்னு அப்படிங்கும்போது புதன். அப்போ இந்த புதனும் சுக்கிரனும் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்துக்கு நல்லது பண்ணுற ஆளுங்க. அப்போ கன்னி லக்னத்துக்கு புதனும் சுக்கிரனும் நல்லது பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள். அப்போ இந்த கன்னியோட வீட்டில் யார் உச்சமாகறா, யார் நீச்சமாகறா, சூரியன் இவருக்கு எப்படி, செவ்வாய் இவருக்கு எப்படி, புதன் இவர் நட்பா பகையா, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம உள்ள அப்படியே போயிட்டே இருந்தால் அது நிறையா பேசலாம். ஆனால் சிம்பிளாக இதில் என்ன சொல்லுங்கிறத சொல்கிறேன் அப்படின்னா சந்திர திசை நடக்கும்போதோ குரு தசை நடக்கும்போதோ செவ்வாய் தசை நடக்கும்போதோ கன்னி லக்னக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு எந்த இடத்துல இருந்து ஆட்சி நடத்துகிறார், மறைவு ஸ்தானங்கள்ல இருந்து ஆட்சி நடத்துனார் அப்படின்னா 100% உங்களுக்கு பின்னாடி ஆப்பு வச்சு நடத்திட்டு இருக்கோம், நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கும். ஸோ அது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி நீங்கள் அதை நம்ம பார்த்து எடுத்துக்கிடலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ரிஷப லக்னத்தை பேசியிருக்கோம், மிதுன லக்னத்தை பேசியிருக்கோம், அதுக்கு அடுத்ததாக வந்து கன்னி லக்னத்தை பேசியிருக்கோம். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய லக்னம் துலா லக்னம். இந்த துலா லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து கெடுதலை பண்ணக்கூடிய கிரகம்னு பார்க்கும்போது சூரியனும் குருவும். அப்போ துலா லக்னக்காரர்களுக்கு சூரிய தசையோ இல்லை குரு தசையோ போயிட்டு இருந்தது அப்படின்னா நல்ல இடத்திலிருந்து ஆட்சி நடத்தினார்கள் அப்படின்னா சுபத்தினுடைய பார்வை, கிரகத்தினுடைய சுப பார்வை விழுந்துச்சு அப்படின்னா தப்பிச்சாங்க. இல்லை மாரகாதிபதி திசையிலிருந்து இல்லை மாரகா திசையிலிருந்தோ இல்லை மாரகாதிபதி இடத்துல இருந்தோ நடக்குது தசை நடக்குது அப்படின்னா இவன் செத்தான், முடிஞ்சு போச்சு. நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டாந்து தலைமையில வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ ஏன்னா மாரகாதிபதி திசையில் வந்து எந்த நட்சத்திரத்தில் போனாலும் அந்த வேலையை தான் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க நல்ல நிலையிலே இருந்தாலும் கூட மறைவுஸ்தானத்தில் இப்போ யோகாதிபதியாக இருந்தாலும் கூடன்னு வச்சுக்கோங்க. இப்போ துலாம் லக்னத்துக்கு யோகாதிபதி எடுத்தோம் அப்படின்னா புதன் சுக்கிரன் சனி தான் யோகாதிபதி. அப்போது இவங்களுக்கு மாரகாதிபதியாக எடுத்தோம் அப்படின்னா சூரியன் குருவும் மாரகாதிபதியாக வராங்க. அப்போ இவர்கள் வந்து நல்ல இடத்துல இருந்தாலுமே கூட சில நேரத்தில் 3, 6, 8, 12 சம்மந்தில் மறைவு ஸ்தானத்தில் போய் சம்மந்தப்பட்டுட்டாங்க அப்படின்னா இவர்களால் சுப பலன்களை கொடுக்க முடியும். இதெல்லாம் நான் வந்து ஆய்வாகவே பார்த்துட்டேன். ஏன்னா ஒரு ஜாதகருக்கு நான் பார்த்த வரைக்கும் இந்த 4 கிரகத்தை முடிச்சு சொல்லிட்டேன். 4 லக்னத்துக்கு யார் கெட்டது பண்ணுறாங்க, யார் நல்லது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டேன். கடைசியாக அந்த ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். எல்லா ஜாதகத்தையும் ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன நடக்குது, என்ன தெரிய வருது அப்படின்னா, அவங்க லக்னபாவம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும், அதனுடைய நவாம்சத்தில் ஏதோ ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் கூட ஏன் இந்த ஜாதகர் வந்து இப்படி போயிட்டு இருக்காரு, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு யோகாதிபதி தசை நடக்குது. யோகாதிபதி தசை நடந்தும் கூட அவர்களால் வாழ்க்கையில் முன்னேற முடியல. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த யோகாதிபதி வந்து மறைவு ஸ்தானத்துலேருந்து ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. ஸோ யோகாதிபதியாக இருந்தும் அவர்கள் வாழ்க்கையில் எல்லாமே இருந்தும் கூட அவர்களால் பெரிய லெவலில் முன்னேற முடியல. காரணம் என்ன? யோகாதிபதிகள் எல்லாருமே மறைவு ஸ்தானத்தில் தசை நடத்தும் போது கொடுக்க வேண்டியதை கொடுக்க முடியாமல் அவர்கள் அல்லோல பல்லோலப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ என்ன, வர வேண்டியது வராது, கொடுத்த போட்டதை எடுக்க முடியாது, நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அடுத்த பதிவில் இதை பற்றி தெளிவாக நம்ம பேசலாம். காத்திருங்கள். நன்றி.